அன்பார்ந்த நண்பர்களே, இன்றைக்கி வந்து கொடிவேரி சுற்றுலா வந்திருக்கோம். சத்தியமங்கலத்திலேருந்து கோபிசெட்டிப்பாளையத்துக்கு இடையில இந்த ஆர்ச்சு தான் கொடிவேரியோட நுழைவு பகுதி. உள்ளே வந்தோம்னா, நாங்கள் வந்த நேரம்னு பார்த்தா இன்றைக்கி வந்து கொடிவேரியில் நல்ல மழை, நிற்கக்கூட இடமில்ல.
போலாம்.
நிறையா தள்ளுவண்டி கடையெல்லாம் மூடிட்டு போயிட்டாங்க. அப்புறம் சரி வந்தது வந்துட்டோம், மழையோட இங்கே ஒரு நாளைக்கு குளித்து பார்ப்போம், இது வரைக்கும் வெயில் காலத்தில் தான் வந்திருக்கிறோம், இன்றைக்கி இப்படி ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்கு அப்படின்னு உள்ளே போனோம். உள்ளே அந்த கூட்டங்கள் வர்றது தான் பார்த்துட்ருக்கீங்க. எல்லாம் இவ்வளோ மழை பெஞ்சாலும் ஆள் உள்ளே போயிட்டு தான் இருக்காங்க. என்ட்ரன்ஸ் வந்தாச்சு. இங்கே வந்து ரொம்ப செலவு கம்மி, 5 ரூபா தான் டிக்கெட்டு. ஆள் சிறியவங்க பெரியவங்க எல்லாத்துக்கும் 5 ரூபா தான் டிக்கெட்டு. டிக்கெட்டை வாங்கிட்டு உள்ளே போயாச்சு. உள்ளே போகிறோம். இந்த டிக்கெட் வாங்குற இடம் இதுதான். டிக்கெட் வாங்குறது, வீடியோ கேமராக்கு இதெல்லாம். இங்கே வந்து 5 ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்தால் போதும், மற்றதெல்லாம் தேவையில்லை.
என்னை பாரு சிப்பானா, என்னை பாரு.
அப்படியே உள்ளே போகிறோம்.
தண்ணி இல்லை, இங்கிட்டு இல்லை.
உள்ளே போனோம்னா கூட்டம்.
ஆனால் மழை இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்கு.
இன்னைக்கு ஸ்கூல் லீவுங்கிறனால நல்லா கூட்டம் ஜாஸ்தி.
வா சிப்பானா வாங்க.
ஏன்னா இவ்வளோ கூட்டம் இருக்காது எப்பயும். இந்த ட்ரிப் வந்து கூட்டம் ஜாஸ்தி. அந்த காட்சியை தான் பார்க்குறீங்க. மேலே போனோம்னா பரிசல் ஒரு இடம் லெஃப்ட் சைடு இருக்குது. அங்கனே ஒரு சில்ட்ரன்ஸ் பார்க்கு இருக்குது. அது காசு இல்லை, ஃப்ரீ தான். அதான் ஸ்கூல் லீவில் செலவு கம்மியாக வீட்டில் இருக்கவங்களை கூப்பிட்டு ஒரு சுற்றுலா போகணுன்னு ஒரு இடம் நினச்சிங்கன்னா கொடிவேரி உங்களுக்கு ஒரு நல்ல சாய்ஸு. பெருசாக செலவு இல்லை, 5 ரூபா தான் டிக்கெட்டு. பார்க்குக்கு காசு கிடையாது. மேலே போட்டிங் போனால் மட்டும் ஆள் ஒன்றுக்கு 50 ரூபா.
ம்
அது லாஸ்ட்டாக காட்டுறேன் உங்களுக்கு. இப்படியே கொஞ்சம் தூரம் கீழே இறங்கினீங்கன்னா லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஃபால்ஸு. ஃபால்ஸுனால் ரொம்ப உயரத்துலேருந்து விழுகாது, அது ஒரு தடுப்பணை அந்த தெரியுது பாருங்கள்.
தண்ணி இங்கே பாரு, ஆஹா சூப்பர் சூப்பராக வருது தண்ணி. ஏ சிப்பானா அங்கே பாரு, ஃபுல்லாக வருது.
இல்லை மழை வந்தனால வீடியோவும் தெளிவில்லை, அது போக கேமராவும் சுமாரான கேமரா தான்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்படி வருது. ஆமாம், இங்கே பாரு, ரொம்ப நாள். சொல்லு சொல்லு சொல்லு.
போயிட்டு இந்த முன்னாடி ஒரு பொண்ணு கையை காட்டுறது தான் என்னோடய பொண்ணு.
கொஞ்சம் முன்னாடி நின்று சொல்லு, அப்போதானே தெரியும்.
அந்த போகிறாங்க பாருங்கள், அவங்க தான் சிப்பனா மரியம் பேர், அவங்க பேர்.
தண்ணி ஃபுல்லாக வருது.
இந்த ஃபால்ஸுக்கிட்ட போயிட்டோம். இந்த வெள்ளை கலராக தெரியுறது தான் ஃபால்ஸு.
சார் சூப்பராக வருது தண்ணி.
வந்துருச்சு பாருங்க.
அப்பா சூப்பராக வருது,
இந்த மழையிலையும் இவ்வளோ கூட்டம் இங்கே இருக்கிறது பெரிய விஷயந்தான். இந்த மழையிலையும் இவ்வளோ மக்கள் வந்து மழையிலையும் நின்று குளிச்சுட்டு தான் இருந்தாங்க.
சூப்பராக வருது. தண்ணி சூப்பராக வருது.
நாங்களும் மழையோட மழையாக ஜேபியில் ஐக்கியமாயிட்டோம்.
ஆ.
உங்களுக்கு இன்னும் தெளிவாக இருக்கிறதுக்கும்.
தண்ணி சூப்பராக வருது. சிப்பானே எங்க பேசு பேசு
நான் இதுக்கு முன்னாடி எத்தனையோ தடவை கொடிவேரி வந்திருக்கேன்.
சிப்பானே பேசு பேசு.
அப்போ வந்து இவ்வளோ தூரம் ஃபுல்லாக கவர் ஆகி தண்ணி வந்ததில்லை. இந்த ட்ரிப் தான் ஓரளவுக்கு ஃபுல்லாக தண்ணி கவர் ஆகி வந்திருக்கு.
நல்லா இருக்கு தண்ணி ஃபுல்லாக இருக்கு. அந்த கடைசி வரைக்கும் வருது.
அதேமாதிரி குழந்தைங்களை கூப்பிட்டு போனால் உங்கள் கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க.
கடைசியிலிருந்து இது வரைக்கும் வருது.
பாறையெல்லாம் வழுக்கும், பாதையும் வழுக்கும்.
அங்கே என்ன கூடி ஒரு கல் இருந்துச்சு, அங்கே வச்சு நின்று.
கொஞ்சம் கவனமாக கூப்பிட்டு போயிட்டு இருந்தீங்கன்னா, இப்போ சுற்றுலா இடங்களுக்கு எப்படி சந்தோஷமாக போகிறோமோ அதேமாதிரி சந்தோஷமாக வீட்டுக்கு வர்றதும் ரொம்ப முக்கியம்.
என்ன
அதனால் குழந்தைங்களையும் உங்களுடைய பொருட்களையும், இதுதான் நான் என்ன பண்ணுறேன்னே தெரியாமல் முன்னாடி வந்து நிற்கிறேன். என்னமோ சொல்லுவாங்களே, வரலாறு முக்கிய அமைச்சரேன்னு, அந்த மாதிரி.
ஸ்பெஷல்.
கீழே எல்லாம் குளிச்சுட்டு மேலே வந்தோம்னா இந்த இங்கே வந்து
ஆ, ஆழமாக தான் இருக்கு. ஆழமாக தான்.
போட்டிங்கில் பரிசல் ஆள் ஒன்றுக்கு 50 ரூபா இந்த போட்டிருக்காங்க பாருங்கள்.
இந்த பரிசல் போட்டு
எக்ஸ்ட்ரா கட்டணம்லாம் இல்லை, எக்ஸ்ட்ரா கட்டணம்லாம் இல்லை. இந்த ஆள் ஒன்றுக்கு 50 ரூபா கொடுத்தோம்னா
இல்லைண்ணா. எவ்வளோ ஆழம் இருக்கும்?
உள்ளே ஒரு 10 நிமிஷம் ரவுண்டிங் போயிட்டு வந்து விட்டுறாங்க.
இல்லை போலாமா பரிசல்ல?
இது வந்து தண்ணிக்கு மேல் பகுதி, தண்ணி கீழே விழுகுது இல்லையா, அதுக்கு மேல் பகுதி இது. அப்படியே 50 ரூபா செலவு பண்ணால் ஒரு ஃபேமிலி போனால் ஒரு 100 ரூபா தான். போயிட்டு வந்தோம்னா நல்லாயிருக்கும். மேலே ஒரு கோயில், அதுக்கு பக்கத்தில் ஒரு பார்க்கு. பார்க்கு 5:30 மணியோட க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இது ஸ்நாக்ஸு, மீன் இதெல்லாம் வாங்கணும்னா இதெல்லாம் மீன் கடைங்க. ஒரு இந்த பாலத்துக்கு கீழே, அதாவது வந்து ஃபால்ஸுக்கு பக்கத்தில் பாலம், அது கீழே பூரா மீன் கடை தான். இந்த மீனும் பார்த்தீங்கன்னா பெரிய ரேட்லாம் இல்லை, 30 ரூபாலேருந்து 100 ரூபாய்க்குள்ளே தான். பெரிய செலவெல்லாம் இல்லை. இந்த ரெண்டு அக்கா நிற்கிறவங்க தான் கூப்பிடுவாங்க, இங்கே வந்து சாப்பிடுங்க, அங்கே வந்து சாப்பிடுங்கன்னு. அப்படியே இந்த சைடு வந்தோம்னா ஐஸ்கிரீம் கடை, ஸ்நாக்ஸ் கடை, பானிபூரி, பேல்பூரி, இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் விற்கும். எல்லாமே 20 ரூபாலேருந்து 100 ரூபாய்க்குள்ளே தான், பெரிய ரேட்லாம் இல்லை. அப்புறம் அங்கேயே ஃபோட்டோ எடுத்துடுறாங்க. ஃபேமிலி ஃபோட்டோ வேணால் 100 ரூபா ஃபோட்டோ எடுத்துடுறாங்க. எல்லாம் தேவைன்னா எடுக்கலாம், இல்லையா ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம். இங்கே ஒரு பால்கோவா ஜூஸ்னு ஒன்று விற்கிறாங்க, அதுவும் இங்கே நல்லா இருக்குது. சாப்பிட்டு பார்த்தா 50 ரூபா. அது ரேட்டு தான் கொஞ்சம் நமக்கு ஜாஸ்தி மாதிரி தெரியுது. இதெல்லாம் கடைகள் மழை வந்தனால எல்லா கடைகளையும் க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. அந்த அன்னைக்கு மழையும் பெஞ்சிச்சு, வெயிலும் அடிச்சிச்சு, வித்தியாசமாக இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி இது மாதிரி அமைஞ்சதில்லை, இந்த ட்ரிப் அப்படி அமைஞ்சிருக்கு. வாய்ப்பு இருக்கிறவங்க ஸ்கூல் லீவில் தாராளமாக போயிட்டு வாங்க. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கொடிவேரி அணை, கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து சத்தியமங்கலம் போகிற வழியில் இருக்குது. நீங்கள் அந்த மெயின் ரோடு ஆர்ச்லேயே விட்ருவாங்க. ஆர்ச்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் உள்ளே வரணும். 50 ரூபா ஆட்டோவுக்கு வாங்குவாங்க. இல்லை நடந்தே வந்தாலும் வரலாம். லெஃப்ட்டு ரைட்டு வாழைத்தோப்பு இருக்கும். வேடிக்கை பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்துடலாம். இதுதான் ஃபால்ஸோட முழுமையான இது ரொம்ப நாளாக இந்த வீடியோ போடணும் போடணும், கொடிவேரி போடணும் போடணும்னு இன்றைக்கி போட்டாச்சு. அதே மாதிரி இங்கே வந்து ஆளுகளை கடத்தி வச்சுக்குவாங்க, கட்டி வச்சுக்குவாங்க, பணம் கட்டு மிரட்டுவாங்கன்னா நிறையா இது சொல்கிறாங்க. ஆனால் அப்படிலாம் இருக்கிற மாதிரி தெரியல. அது ஏதோ ஒரு வதந்தியை கிளப்பிட்டாங்களா இல்லை என்னன்னு தெரியல. அந்த மாதிரிலாம் இல்லை. இதில் ஆளை கட்டி வைக்கிற அளவுக்கு நம்ம ஒன்றும் பெரிய இடங்களும் இல்லை. அந்த மாதிரி இருந்திருக்கும் போல. 20 வருஷத்துக்கு முன்னாடி அந்த மாதிரி இருந்துதான் ஒருத்தர் சொன்னார்.
இதுல
இப்போல்லாம் அந்த மாதிரி இல்லை. இன்றைக்கெல்லாம் எல்லாத்துக்கும் வேலையும் இருக்குது, எல்லா வருமானமும் இருக்குது, யார் டெக்னாலஜியும் வந்துருச்சு. எல்லாருமே இன்றைக்கி செல்ஃபோன் வச்சுருக்க எல்லாருமே ரிப்போர்ட்டருங்கிறனால அந்த மாதிரி தவறுகள் நடக்க வாய்ப்பு இல்லை.
ஸ்கூல் லீவுங்கிறனால பயங்கரமான கூட்டம்.
அதனால் எல்லோரும் தைரியமாக வந்து
ஆ,
என்ஜாய் பண்ணிட்டு போங்க. அப்போ அதை எடுத்ததே வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் மறுபடியும்.
ஆழமாக தான் இருக்கு, ஆழமாக தான்.
இது நமக்கு எடிட்டிங் எல்லாம் தெரியல, அதனால் நமக்கு இதை சரியாக தெரியல.
இந்த பரிசு போட்டு
போக போக வரக்கூடிய காலங்களில் வீடியோக்குள்ளே சரி பண்ணிக்குவோம். இப்போ தான் ஃபஸ்ட்டு, அவ்வளோதான்.
இல்லைண்ணா, எவ்வளோ ஆழம் இருக்கு உங்களுக்கு?
அவ்வளோதான். மேலே ஒருத்தர் நிற்கிறாரு. அவ்வளோதான், முடிய போகுது நண்பர்களே. வாய்ப்பு இருக்கவங்க இங்கே போயிட்டு வாங்க.
இல்லை போலாமா பரிசு இல்லை.
கோபிக்கும் சத்தியமங்கலத்துக்கும் இடையில இருக்கிற கொடிவேரி அணை, வாய்ப்பு இருக்கிறவங்க போயிட்டு வாங்க. அனைவருக்கும் நன்றி. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா பாராட்டுங்க, பாராட்டாட்டியும் பரவாயில்ல, திட்டாதீங்க. அவ்வளோ. அப்புறம் மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.